அனைவருக்கும் வணக்கம். SiVi Payanam வலையொலிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். சீனாவிலேருந்து வந்து நேராக நம்ம வயலுக்கு போகிறோம். எங்கள் வயலில் இருக்க இந்த பனங்கிழங்காகட்டும், இல்லைன்னா இந்த பனம்பூ ஆகட்டும், இல்லைன்னா இந்த தென்னை மரத்தில் இந்த தென்னஞ்செடியிலேருந்து இந்த தேங்காய் உடச்சி எடுக்கிற அந்த தென்னம்பூ, இதெல்லாம் நான் சாப்பிட்டே பதினஞ்சு வருஷம் ஆகுது. ரொம்ப வருஷத்துக்கு அப்புறம் சாப்பிட்றேன். பாரி இப்போ தான் வாழ்க்கையிலே முத முதல்ல இதெல்லாம் சாப்பிட்டு பார்க்குறான். கரும்பும் இப்போ தான் முத முதல்ல பாரி சாப்பிட்றான் வாழ்க்கையிலேயே. இந்த மாதிரி நிறைய முதல் முதலான விஷயங்கள் நிறைய இருக்குது. இந்த பாம்பு கழட்டி போட்ட சட்டை, இந்த பட்டாசு செடியிலேருந்து வர பட்டாசு. வாங்க, எங்கள் வயலில் இன்னும் வேறு என்னெல்லாம் இருக்குது அப்படின்னு இந்த காணொலியை பார்த்து தெரிஞ்சுக்கலாம்.
இந்த ஆண்டு நாங்கள் வெயில் காலத்துக்கு வருவோம்னு சொன்னதுனால அப்பாவே வந்து பனங்கிழங்கு போட்டு முளைக்க வச்சுருக்காரு. இதெல்லாம் தான் கிழங்கு. நான் அதை பிடுங்கி காட்டுறேன். அது எப்படி வரும்னா, மண்ணை முதல்ல இவங்க வந்து இறுக்கமாக இல்லாமல் பொல பொலன்னு கொத்தி விட்டுருவாங்க. இந்த மாதிரி இந்த மாதிரி கொத்தி விட்டுட்டு இப்போ இது இந்த பனம் பழத்துலேருந்து விழுற அந்த கொட்டை, இது நொங்கா இருக்கும்போது வெட்டி நம்ம சாப்பிடாதனால பழுத்து பனம் பழமாகி காஞ்சி கீழே விழுந்துடும். அதுக்கப்புறம் இந்த மாதிரி இருக்கிறத எடுத்து இப்படி வச்சு பொல பொலன்னு இருக்க அந்த வச்சு மண்ணை வச்சு மூடிட்டாங்கன்னா அதுக்கப்புறம் இந்த மாதிரி முளைச்சி வரும். ஒரு சில இது முளைக்காது. அப்படி முளைக்காமல் இந்த மாதிரி இருக்கிறதுலலாம் உள்ளே வந்து நீங்கள் வெட்டினீங்கன்னா ஒரு சோறு இருக்கும். நான் அதை காட்டுறேன், இப்போ வெட்டி காட்டுறேன் இதை. அப்படி இல்லை முளைச்சி வந்துருச்சுன்னா அது இங்கே இருக்குது பாருங்கள். இதெல்லாம் இதெல்லாம் தான் இப்போயே பிடிங்கிட்டீங்கன்னா கிழங்கு. இதை விட்டுட்டிங்கன்னா இது முளைச்சி பெரிய பனைமரமாக வந்துடும். இது அதுவே ஏதோ இந்த மாதிரி இருக்கும்போதே பிடுங்கினீங்கன்னா இது கொஞ்சம் பிஞ்சு கிழங்கா இருக்கும். இந்த மாதிரி முளைச்சி வரும்போது இந்த அளவுக்கு நல்லா ஒரு அரை அடிக்கு பாருங்கள், அரை அடிக்கு முளைஞ்சிருக்குதுன்னா இது ஒரு மொத்தமான கிழங்கு இருக்கும். அதை பிடுங்கினோம்னா. ஏன்னா நான் சும்மா இதை பிடுங்கி காட்டுறேன். ஓ அப்பா, நம்மளால் மண்வெட்டி வச்சு தான் கொத்தணும் போல். அடே அப்பா, வேர் வந்து அந்த வேரை தான் கிழங்குன்னு நம்ம சொல்கிறோம். அந்த பனை மரத்தோட அந்த வேர், பனை மரத்து அந்த சின்ன கன்று இருக்குல்ல, அதோட வேர் தான். இதை பிடுங்கினா உடச்சிட்டு கூட வந்தாலும் வந்துடும். இடது கையால் வழுக்க வேறு செய்யுது. எப்பா, இந்த பனங்கிழங்க கையாலே பிடுங்கிடலாமா இல்லை வெட்டணுமா? வெட்டினா தான் வருமா?
என்னடா இது மாத்தூரானுக்கு வந்த சோதனை, ஒரு பனங்கிழங்க பிடுங்க முடியலையப்பா.
தோண்டியே எடுத்துருவோம்டா. இந்த பாருங்க பனங்கிழங்கு. இதை எடுத்துகிட்டு போய் நம்ம அவிச்சு சாப்பிட்லாம். இது ஒரு அரை அடிக்கு முளைச்சிருக்கு கிழங்கு. இந்த இதுலன்னா கொஞ்சம் ஒன்றும் நீட்டாகவும் இருக்கும், கொஞ்சம் பெருசாகவும் இருக்கும், மொத்தமாகவும் இருக்கும். பனங்கிழங்கு இப்படி இருக்கும்.
இது வெட்டுறது தான் பெரிய வேலையாக இருக்கும் போலயே.
இது இது ரொம்ப மஞ்சளாக ஓடி போச்சு.
காமிங்க, இது ரொம்ப கெட்டு போச்சு.
அதான் நாள் ஆன உடனே பூஞ்சான மாதிரி அது.
ம், இது வெள்ளையாக இருக்கும்போதே சாப்பிட்றணும் அப்போது.
ம்
அந்த மாதிரி கிழங்கா முளைக்காத பனங்கொட்டையை வெட்டினோம் அப்படின்னா இந்த மாதிரி உள்ள நடுவில் இருக்குது பாருங்கள், இந்த மஞ்சள் நிறத்தில் இருக்கிறது வந்து இன்னும் கொஞ்சம் வெள்ளை நிறமாகவே இருக்கும். இது மஞ்சள் ஆயிடுச்சுன்னா இன்னும் கொஞ்சம் நாள் ஆயிடுச்சுன்னு அர்த்தம். அது வெள்ளையாக இருக்கும்போதே வெட்டி எடுத்து சாப்பிட்லாம்.
அதான் தேங்காய் பால் இதில் முளைக்கி போட்டு சாப்பிட்றாங்களா அந்த மாதிரி.
அது இந்த சுற்றி இருக்கிறது அதுதான் வந்து நொங்கு. நொங்கு காயாகி பழுத்து விழுந்து முத்துன நொங்கு. அது நடுவில் இருக்கிறது அந்த நொங்கு தண்ணி. இது அந்த தண்ணிக்கு பதிலாக அது இப்போ அந்த தண்ணியிலேருந்து உயிர் உண்டாகி செடியாக முளைக்க ஆரம்பித்த இது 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 எல்லாத்துலேயும் இருக்கும் அந்த மாதிரி. இது கொஞ்சம் பழசாயிட்டதுனால லேசாக சுவை மாறுது.
மஞ்சள் கலரும் வந்து
மஞ்சள் வண்ணத்தில் ஆனதுனால இருந்தாலும் சாப்பிட்லாம், கெடுதல்லாம் இல்லை. சுவை வந்து கொஞ்சம் கம்மியாக இருக்கும். இன்னும் கொஞ்சம் முன்னாடியே ஒரு பத்து பதினஞ்சு நாளைக்கு முன்னாடியே வச்சுருந்தோம்னா வெள்ளை வண்ணத்தோடு இருக்கும். சாப்பிட்றதுக்கும் ரொம்ப எளிதாக இருக்கும். உங்களுங்க நடுவில் இருக்கிறத நோண்டி அப்படியே சாப்பிட வேண்டியதான். உனக்கு நான் பெரிய தண்ணியை காட்டுறேன், நீ இதை மட்டும் சாப்பிட்டு பாரு எப்படி இருக்குன்னு.
நான் தண்ணில இருந்தே கண் கல்லா இறக்குவேன்.
ஆமாம் ஆமாம் எடுக்கலாம். நீ அதை ஆய ஆ வாங்கிக்க ஆ வாங்கிக்க எப்படி இருக்குன்னு பாரு.
தின்னு பாரு,
கடி கடி முதல்ல கடி, அதுக்கப்புறம் நல்லா இல்லைன்னா விட்டுறலாம். எப்படி இருக்கு?
கடிச்சா தானே சுவை வரும்.
இனிக்குதா?
கல்லால
நல்லா இல்லையா?
அதான் நாள் ஆயிடுச்சு.
சரி, அது இன்னும் இந்த பூவாக எடுத்துருக்கணும். சரி போதும், இதுக்கு மேலே நீ சாப்பிட வேணாம், போய் நீ தண்ணியில் விளையாடு.
பெரிய தண்ணி வருங்க.
எல்லாமே மஞ்சளாக தான்.
இதெல்லாம் போன வருஷத்துக்கு முன்னாடி வருஷம் போட்டது. இப்போ இதில் பிடுங்கினோம்னா நமக்கு கிழங்கு இருக்காது. கிழங்கெல்லாம் இன்னும் மொத்தமான வேராகி வளர்ந்து வந்திருக்கும். நம்ம நொங்க முளைய வச்ச மாதிரியே இந்த மாதிரி தேங்காயை முளைய வச்சு இது இதை வச்சா தான் தென்னை மரம் வரும். இதை வச்சா தென்னை மரம் வரும். ஆனால் அந்த தென்னம்பூன்னு சொல்லி உள்ளே அந்த சோறு இருக்கும். நடுவில் வெட்டினோம்னா அந்த தண்ணி இருக்கிற இடத்துல.
இது சூப்பர் பண்ணாட்டுருக்குது.
அப்போ இதை நட்டால் இப்போ முளைச்சி வருமா?
ஆ
அப்போ நல்ல கண்ணாக இருந்துச்சுன்னா அதை நட்டுற வேண்டியதானே.
இது நல்ல கன்று, அது வேணா எனக்கு.
அது நல்ல கண்ணா, அப்போ அதை நட்டுருங்க. இதை நம்ம சாப்பிட்றதுக்கு பயன்படுத்திக்குவோம். பாரி இங்கே பாரு, தேங்காவிலேருந்து மரம் முளைஞ்சி வந்திருக்கு, பார்த்துருக்கியா நீ இதுக்கு முன்னாடி? இது என்னது? இது தேங்காய் தானே?
அதுலயும் முளைக்கும்,
இங்கே பாரு, இங்கே முளைச்சிருக்கு, தேங்காய் முளைச்சி வந்திருக்கு பாருடா.
அதுலயும் முளைக்கும்.
அது முளைச்சி தான் இருக்குது, அதுலேயும் முளைக்காது.
இப்போ இதை உடச்சி பார்த்தா உள்ளே என்ன இருக்குன்னு தெரியுமா? சாப்பிட்றதுக்கு இருக்கும் ஏதாச்சும்.
ம், இதுதான் நம்ம வந்து ஆமாம் பாதியாக உடச்சி அப்படியே முழுசாக இதை எடுத்து காமிச்சிருப்பாங்க.
ஆமாம்.
அந்த சென்னையில் பார்த்துருக்கேன், தள்ளுவண்டியில் வச்சுட்டு விற்பாங்க.
இது என்னது?
இது தேங்காய் உள்ளே இருக்கிற அந்த பூ
இந்த அந்த பனம் பனங்கொட்டையில் இருக்கிற சோறு மாதிரி இது தேங்காய்.
சோறு, தென்னஞ்சோறு. ஆ சரி, அவன் கையில் சும்மா அந்த நடுவில் இருக்கிறத மட்டும் கையில் எடுத்து கொடுங்க, அவன் சாப்பிட்டோம்.
எனக்கு சாப்பிடணும்.
அவனுக்கு கொடுங்கப்பா.
அதான் கொடுக்குறேன்.
ஆ அது இல்லை, நடுவில் இருக்கிறத மட்டும் சும்மா கையில் முதல்ல எடுத்து கொடுங்க.
இந்த இதை எடுத்துக்க,
சரி கையில் எடுத்துக்கடா, அங்கே பாரு அதில் இருக்குடா, எடுத்துக்கடா.
இதை எடுத்து சாப்பிடு. அதை விட டேஸ்ட்டாக இருக்கும். சாப்பிடு.
ம், கடிக்கணும்.
நெல்
வேணாம், கடி
உனக்கு தண்ணி பிடிக்க கூப்பிட்டு போகணுமா வேணாமா? நீ அப்பா பண்ணுற எல்லாத்தையும் பண்ணுறங்கிற, இதை மட்டும் பண்ண மாட்டேற.
டேஸ்ட்
டேஸ்ட் இல்லையா?
எப்படி இருக்கு அப்புறம், புளிக்குதா? சரி அப்பாவுக்கு ஊட்டி, நல்லா இல்லையா?
நல்லா இல்லை.
அப்பாவுக்கு ஊட்டி விட்ரு.
நல்லா தான் இருக்கும், நல்லா இல்லை.
அவனுக்கு பிடிக்கலன்னா அது நல்லா இல்லை, அவ்வளோதான்.
ம்
ம், கொடுங்க உங்கள் கையில்.
மண்ணாகும்.
ம் ம் இப்படி தான் வச்சு விற்றுக்கிட்டு இருப்பாங்க. பாரி இந்தா, இதுதான் கரும்பு.
ம்
மென்று சாரை முழுங்கிட்டு சக்கையை வெளியே
கடி கடிச்சா சாறு வருது இல்லை, கருப்பஞ்சாறு வருதா? இன்னும் நல்லா கடி. சாறு வர சாறு வந்து முடிஞ்ச பிறகு துப்பிட வேண்டியது தான்.
ம்
துப்பிடு.
எடுத்து போட்டிருக்கேன்.
வேணுமா இன்னும்?
ம்
ம், நல்லா இருக்கா? இது அப்படியே கொடுக்குறேன், சாப்பிட்றியா?
ம்
அவன் பல்லால் கடிக்க முடியாது.
ம், அரிசி பல்லுடா, பல்லு உடஞ்சிரும், வேணாம். பல்லு உன் பல்லு கொஞ்சம் கொஞ்சமாக பிச்சு தரட்டா?
இச்சுட்டாங்க அப்போ.
பரவாயில்ல, இந்த ஆண்டு வந்து மாமரத்தில் கொஞ்சம் பிஞ்சுங்க நிறைய விட்டுருக்குது. ஆனால் சில மரங்கள்லாம் இதை விட நிறையா அந்த இலைகளை விட அதிகமாக காய் இருக்கும், பயங்கரமாக இருக்கும்னுவாங்க. ஆனால் எங்கள் மரம் அந்தளவுக்குலாம் காய்க்கிறது இல்லை. இந்த கிணறு தாங்க நான் நீச்சல் கற்றுக்கிட்ட கிணறு. இதோ அங்கே ஒரு கல் தெரியுது. இந்த கல் மேலே இருக்குது. இந்த கல் மேலே நின்று, அது கவலை இறைக்கிற கல்லுன்னு சொல்லுவாங்க. அந்த கல் மேலே நின்று அங்கேருந்து உள்ளே குதிப்பேன் அப்போல்லாம். ஆனால் சொர குடுவை இருக்கும். அந்த குடுவையில் கட்டிக்கிட்டு உள்ளே குதிச்சுட்டு சொரக்காய் காஞ்சி போனது, அதுதான் சொரக்குடுவைன்னு சொல்லுவோம். அந்த காஞ்சி போன சொரக்காயை எடுத்து அதில் கயிறு வச்சு கட்டி நம்ம இடுப்பில் கட்டிக்கலாம். படிக்கட்டெலாம் பாருங்கள் எப்படி இருக்குன்னு. தண்ணி ஆனால் நல்லா அருமையாக இருக்கும், சுவையாக இருக்கும் தண்ணி குடிக்கிறதுக்கும். பாரி பாரி இங்கே பாருடா, பாம்பு சட்டையை கழட்டி போட்டிருக்கு, தெரியுதா?
என்ன
தெரியுது.
பாம்போடைய சட்டையை கழட்டி போட்டிருக்கு. கட்டுவிரியன் பாம்புன்னு தாத்தா சொல்கிறாரா இதை மேலே கட்டுக்கட்டா.
கண்ணாடி விரி, கட்டு விரின்னா கோடு கோடாக இருக்கும்.
ஆ, கண்ணாடி விரியனா?
ம் ரவுண்ட் ரவுண்டாக இருக்கும் கண்ணாடி மாதிரி.
ஓ, இந்த வளையம் வளையமாக வட்ட வட்டமாக கண்ணாடி மாதிரி இருக்கிறத கண்ணாடி விரியன்.
நல்லா மொத்தமான பாம்பாக இருந்திருக்கும் போல.
தண்ணி தண்ணியில போட்ட.
அதான் கை சைடு பாம்பு.
பாரு, இந்த செடி இருக்குல்ல, இந்த செடியில் கருப்பு கருப்பாக விதையெல்லாம் இருக்குல்ல, இதை தான் நாங்கள் பட்டாசுன்னு வெடிப்போம். இந்த விதையெல்லாம் பறித்து இங்கே பாரு, இந்த விதை இருக்குல்ல, இதை தண்ணியில் நனைச்சி உன் கையை காமி, கையை நீட்டு, தண்ணியில் இப்படி நனைச்சி கை காமி,
ம் இந்த தண்ணியில போட்டுட்டா
போடக்கூடாது, கை நீட்டு, வெடிக்கும். கையை எப்படி நீட்டுறா? எங்கப்பா அந்த செடி வெடிக்க மாட்டேங்குது?
வேற காஞ்சி போயிருக்கு.
ஆ ஏய் வெடிக்குதா?
வேற காஞ்சி அது.
கையை காமி, கை காமி.
அரைப்பாய
வெடிக்குதா?
வலிக்குது. என் கையில வலிக்குதுன்னா.
வலிக்குதா?
ம்
நீ ஏன் இழுத்து பிடிக்கிற இந்த செடியை?
இந்த இந்த மாதிரி பட்டாசு வேணுமா உனக்கு?
ம்
பறிச்சு தரேன், நீ தண்ணியில் தொட்டு தொட்டு வைக்கிறியா? ஏய் வெடிச்சிருச்சு. பரவாயில்லப்பா, இந்த காணொலிகளில் மட்டுமே பார்த்த இந்த கடகநாத் அப்படிங்கிற அந்த கருப்பு வகை கோழியை நம்ம ஊரில் நேர்லேயே பார்த்தாச்சு. நம்ம மாமா ஒருத்தர் வச்சு வளர்த்துக்கிட்டு இருக்காரு. வாய்ப்பு இருந்தால் இவர்கிட்ட வாங்கிட்டு போய் நம்மளும் வளர்க்கலாம். ஆமாம், பின்னாடி நிறையா அங்கே மேயுது. ஆமாம், அதோ இதெல்லாமே கடகநாத் தான். பரவாயில்ல. மாமாவுடைய சப்போட்டா மரம் நல்லா வளமாக காய்ச்சிருக்கு. எரு எதுவும் போடுறாரான்னு கேட்கணும். இந்த இடத்துல தான் இப்போ மாமா அப்புறம் எங்கள் அண்ணங்கள்லாம் வந்து பறி போட்டிருப்பாங்க. அந்த வாழை மட்டையை வச்சு இந்த ஓரமாக ஒரு சட்டியை வச்சுருப்பாங்க. இரவு வச்சுட்டு போயிட்டாங்கன்னா காலையில் வந்து பார்த்தா அந்த சட்டி நிறைய ஐர மீன் இருக்கும். இந்த ஓடையிலேருந்து வர்றது. எங்கள் ஊரில் அசர குஞ்சு அப்படின்னு சொல்லுவோம் அந்த மீனை. எனக்கு சின்ன வயசுலேருந்து நிறைய பழமரங்கள் வளர்க்கணுன்ற ஆசை வர்றதுக்கு மொதல் காரணம் இந்த ராம் சீதா மரம். அதுவும் நான் முத முதல்ல பார்த்தது இந்த இந்த கிணத்துக்கு பின்னாடி ஒரு மரம் வச்சுருந்தாங்க எங்கள் பெரியப்பா வீட்டில். அதை பார்த்து தான் ஆசையே வந்துச்சு எனக்கு. ஏன்னா இது வித்தியாசமான சீத்தாப்பழமாக இருக்கே, ஊரெல்லாம் நம்ம சாதாரணமான சீத்தா இருக்கும், இதை பார்த்தோன்னே இந்த வித்தியாசமான சீத்தாப்பழமாக இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு தான் ஒரு ஆசை வந்துச்சு அப்போது சின்ன வயசில். நெல் எப்படி இதை கட்டு கட்டுறாங்க?
வண்டியால் தான்.
அந்த எந்திரமே அப்படியே இப்படி சுற்றி கட்டிடுமா?
ஆ, அதே நூல் கண்டு விடுவான்னு நம்ம துணி தைக்கிறாங்கல்ல,
தெரியும் தெரியும், அங்கேயும் இந்த மாதிரி தான் பண்ணுவாங்க. நான் அது இங்கே இருக்கும்னு எதிர்பார்க்கல இந்த மாதிரி.
இதெல்லாம் எப்பயோ வந்துடுச்சு.
ஆ நெல்லை நம்ம எந்திரத்தை வச்சு அறுத்து அடிக்கிறதுனால அப்பயே வந்துருச்சு அதெல்லாம்.
இல்லை, இது வந்து ஏழு வருஷம் ஆகுது.
ஆ ஓ சரி சரி. இந்த மாதிரி நெல்லை வந்து எந்திரத்தை வச்சு அறுத்த பின்னாடி கீழே எல்லாம் அப்படியே அந்த நெல் இருக்கும். அதோடைய அந்த வைக்கோல் அதை வந்து இப்போல்லாம் சுற்றி கட்டுறதுக்கு அப்படியே எந்திரம் வந்துருச்சுன்னாங்க. நான் Denmark இல் பார்த்து இதெல்லாம் இங்கெல்லாம் ஃபுல்லாகவே அப்படி வளர்த்து கட்டுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருந்தேன். பார்த்தா இங்கேயும் வந்து ஏழு எட்டு வருஷம் ஆகுதுப்பா அப்படின்றாரு எங்கள் அப்பா.
Denmark, ஸ்வீடன், நார்வே அங்கெல்லாம் வந்து கால்நடை வளர்ப்பு அதிகன்றதுனால புல்லையே வளர்த்து இதே மாதிரி நெல்லை நம்ம வளர்க்குற மாதிரி புல்லை வளர்த்து அதை அறுத்து இப்படி காய வச்சு கட்டிடுவாங்க. குளிர்காலத்துக்கு, பனி காலத்தில் இருக்காதுன்றதுனால.
வீணாகுதுன்னு இல்லை, ஆள் வச்சுக்கிட்டு செய்ய முடியல. இந்த பழம் இன்றைக்கே எடுத்துகிட்டு போய் சாப்பிட்றியா, நாளைக்கு எடுத்துக்கலாம்.
ஆ அதை நாளைக்கு கூட கொண்டு போகலாம். ஆனால் வீட்டில் போய் வச்சா பழுக்க போகுது. இது கிழங்கு எங்கே போட்டு எடுத்தீங்க? இங்கேயா?
அங்கே அந்த காட்டில் போட்டு எடுத்தாந்தது
ம் பனங்கிழங்கு
கொண்டு போய் அங்கே வச்சுக்கிறியா வீட்டில்?
ஆமாம், வீட்டில் வச்சுக்கோ.
இந்த பழம் திங்கலாம் இப்பயே.
ம் சப்போட்டா நல்லா பெரிய பெரிய பழமாக இருக்குது, பரவாயில்ல.
இன்றைக்கி தான் பறிச்சு வச்ச, ரெண்டு நாள் ஆகும்.
ஆனால் இதெல்லாம் காயாக இருக்குது.
அதான் பறிச்சுட்டு வாங்க வேறு பேர். இப்போ தான் பறிச்சு வச்சேன்.
ஆ இது ஒன்று தான் பழுத்திருக்கு, பரவாயில்ல. இதுக்கு எதுவும் ஆனால் நீங்கள் உரம்லாம் எதுவும் போடலல்ல?
மருந்து அடிக்கல, வரணும் போது.
சரி, இந்த மரத்தில் பதியம் போட்டு எடுத்தோம்னா நல்லாயிருக்கும். போன ஆண்டு வரும்போது நான் வச்சு வச்ச கன்று, ஆனால் நான் வளர்த்த கன்றுன்னு சொல்ல முடியாது, ஏன்னா அப்பா தான் வளர்த்தாரு. தண்ணியை ஊற்றி பரவாயில்ல. ஆனால் இந்த கன்று புழைச்சிருக்குது. நெல்லிக்காய், முழு நெல்லிக்காய் கன்று. ரெண்டு கன்று வச்சேன், ஒன்று தான் இருக்குது. இன்னொன்று என்னாச்சுன்னு தெரில. அவங்க ஒரு மாங்கன்றும் வச்சேன் சின்னதாக, துளிர்த்து வருது.
ஒரு வழியாக எல்லா வயலையும் சுற்றிட்டு வந்தால் அடமழை வெளுத்து வாங்குது. மழை பெஞ்சால் வேற என்ன செய்ய, கப்பல் தான். வாங்க கப்பல் செஞ்சு விடுவோம்.
பாரு, இந்த கப்பலை விடு.
தொட தொட
வா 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 வா, போ, ஓடு ஓடு, போய் அங்கே போகிற தண்ணியில் போய் விட்டுட்டு வாடா. இன்னும் கொஞ்சம் முன்னாடி போடா.
இன்னும் போகணும், இன்னும் போகணும்.
இன்னும் முன்னாடி போகணும், இன்னும் முன்னாடி போங்க, இன்னும் கொஞ்சம் போங்க, இன்னும் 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 முன்னாடி போ.
அந்த இன்னும் கொஞ்சம் போ.
அங்கே இல்லை, இன்னும் போ.
இதில் தான் விடு, இதில் தான் விடு.
இல்லை இல்லை, இன்னும் கொஞ்சம் போடா, முன்னாடி போடா. வா, ஆயாட்ட போய் இன்னொரு கப்பல் வாங்கிட்டு வா, ஓடு. இடது பக்கம் வா. தண்ணியை தொடக்கூடாது, அப்படியே நின்றுக்கிட்டே விடணும். ஆ விட்டுரு, அவ்வளோதான். ஏ கப்பல் போகுது.
நான் கரெக்டா போல.
இந்த கப்பல் கத்தி கப்பல் இப்படி தான் சாஞ்சிட்டு போவோம். வா, நேரான கப்பல் போய் வாங்கிட்டு வருவோம். வா, சரியா? நேரான கப்பல் வாங்கிட்டு வருவோமா?
நல்லா போய் என்ன பண்ண மாமா?
அங்கே பக்கத்து வீட்டில் போய் அங்கே போய் நிற்கும். பாரி, வழுக்கி விடாமல் பத்திரமா பொறுமையாக போகணும். ஆ ஏ போகுதா? சாயாமல் போகுதா? சொன்னேனா இல்லையா இந்த கப்பல் சாயாதுன்னு?
எங்க இன்னொரு கப்பல்
அதெல்லாம் போயிடுச்சு, பக்கத்து ஊருக்கு பக்கத்து ஊருக்கே போயிடுச்சு அந்த கப்பல்லாம். ரொம்ப தூரம் போயிடுச்சு.
இது போயிடும்.
ம் இதுவும் போயிடும்.
போய் பார்க்கல என்ன?
எங்கன்னு பார்க்கணுமா?
ஆமா.
ம்.
சரி இரு பார்ப்போம்.
உங்கள் பேராதரவுக்கு மிக்க நன்றி. தொடர்ந்து பயணிப்போம். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.